மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai SACS MAVMM பொறியியல் கல்லூரி வெள்ளி விழா கொண்டாட்டம். மதுரை அழகர்கோவில் பகுதியில் அமைந்துள்ள எம்ஏவிஎம்எம் பொறியியல் கல்லூரியின் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் மதுரை புட்டுத்தோப்பு பகுதியில் உள்ள எம்ஏவிஎம்எம் அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெஸ்ட் மணி கோல்டு நிறுவனத்தின் சேர்மன் ஜெகநாத் மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மதுரை சாக்ஸ் பிளாசா நிர்வாக இயக்குனர் இளங்கோ, மதுரை மீனாட்சி பேன் ஹவுஸ் நிர்வாக இயக்குனர் சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் நவநீத கிருஷ்ணன், கல்லூரி பேராசிரியர், மாணவர்கள், மதுரை எம்ஏவிஎம்எம் சபையின் தலைவர் பாஸ்கரன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.